மக்கள் வணக்கம். புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் நலமாய் வாழ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிராணாயாமம். பிராணாயாமம் எதுக்காக பண்ணணும் அப்படின்னாலே, நம்மளுடைய டெஸ்ட்டெலாம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ஆசனங்கள் பண்ணணும். அதேமாரி நம்முடைய சின், நம்முடைய தீயது, நம்ம நிறையா பார்த்திங்கன்னா நம்மளை அறியாமல் நிறைய பாவ கர்மங்கள், நம்மளை அறியாத சில தீய பழக்கங்கள்லாம் இருக்கணும். இந்த பழக்கத்தெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம பிராணாயாமம் பண்ணணும். சில பேர் பார்த்திங்கன்னா சில இதில் அடிக்ஷனாக இருப்பாங்க. அந்த அடிக்ஷன்லாம் போக்கணும் அப்படின்னாலே பிராணாயாமம் பண்ண போகணும். அப்போ இந்த பிராணாயாமத்தில் நம்ம இன்றைக்கி முக்கியமாக பார்க்குறது அணுநாசிகா. அணுநாசிகா எதுக்காக பண்ணணும் அப்படின்னாலே, நிறைய பேருக்கு சைனசைட்டிஸ் அப்படின்னாலே என்னென்னா, அந்த மூக்கு நுனியில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இன்ஃப்ளமேஷன் ஆகும். அந்த இன்ஃப்ளமேஷன்றது ரொம்ப சிம்பிள் தான். எப்படி நம்மளுடைய கொசு கடித்தா தோலில் வந்து ஒரு வீக்கம் வருதோ, இங்கே கடித்தா நம்ம சரியாயிடும். ஆனால் மூக்கு உள்ளார அதேமாதிரி இன்ஃப்ளமேஷன் ஒரு வீக்கம் வந்தால் நம்மளால் சரி பண்ண முடியாது. அதனால தான் நம்மளுக்கு பரையவங்க ரன்னிங் நோஸ், நிறைய பேருக்கு சளி ஒழுவது, அங்கே நம்மளுக்கு இன்ஃப்ளமேஷன் ஆகுது. ஏன் அந்த பகுதி ரொம்ப முக்கியம் அப்படின்னாலே, நம்மளுக்கு வெளியில் நிறையா தூசி இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக இறைவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு ஃபில்ட்ரு வச்சுருக்கார். ஒன்று வந்து சிலியா, பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மயிர்கள் வந்து உங்களுடைய மூக்கு உள்ளார இருக்கும். அதையும் தாண்டி ஃபில்ட்ரு பண்ணி எது பண்ணணுன்னா, அதையும் தாண்டி ஏதாவது தூசி போச்சுன்னா அதை தடுக்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து மீக்கு சளி வச்சுருக்கார். அப்போ நிறையா உங்களுக்கு டஸ்ட்டில் நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த சளி என்ன பண்ணும், உங்களுடைய அந்த ஃபாரின் ஆர்டிக்கல் வெளியிலேருந்து எந்த ஒரு அழுக்கையும் உள்ளார் போக விடாமல் தடுக்குது. அதுக்காக தான் இந்த பிராணாயாமம் பண்ணுறோம். அந்த தடுப்பு, அந்த சென்சிட்டிவிட்டி குறைஞ்சி போச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு சைனசிஸ் வரும். அப்போ அந்த சைனசிஸ் வந்தால் எப்படி போக்குறது, வராமல் எப்படி தடுக்கிறது, அதுக்காக நம்ம இன்றைக்கி பார்க்க பிராணாயாமம் பேர் அணு நாசிகா. நாசிகன்றது நம்முடைய மூக்கு, அணுனா கிளென்சிங். அதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படின்ற பயிற்சியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம இப்போ வந்து அனுநாசிக பிராணாயாமம் பண்ண போகிறோம். நார்மலாக பார்த்திங்கன்னா பிராணாயாமம், அதாவது யோக பயிற்சிகள், ஆசனாவாக இருக்கட்டும் பிராணாயாமம் பண்ணுறதுக்கும் முதல் விதிமுறை வந்து நம்முடைய உணவு உட்கொண்ட பிறகு குறைஞ்சது அந்த இடைவெளி வந்து 3 மணி நேரம், 2 அல்லது 3 மணி நேரம் இருக்க வேண்டும். நார்மலாக பார்த்திங்கன்னா காலை எழுந்தவொன்று பண்ணுறது நம்மளுக்கு அதிக நன்மை அளிக்கும். அதனால் அந்த நேரத்தில் நம்ம பண்ணக்குள்ள நம்முடைய எம்டி ஸ்டொமக்காக இருக்கும், அப்போ பண்ண நல்லது. அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிராணாயாமம் வந்து அணு நாசிக பிராணாயாமா. அதுக்கு முக்கியமாக எந்த ஒரு பிராணாயாமம் பண்ணுறதுக்கு ஆசனம் முக்கியம். அதில் நார்மலாக பார்த்திங்கன்னா எப்போ நல்லா நம்ம பயிற்சி பண்ண பிறகு பண்ணோம்னா நம்மளுக்கு ஆசனம் நல்லா பத்மாசனம் பண்ணலாம், இல்லை வஜ்ராசனம் பண்ணலாம். இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் முதுகு தண்டு சாதாரணமாகவே நேராக இருக்கும். இப்போ சாதாரணமாக உங்களுக்கு அது பண்ண முடியலன்னா சுகாசனத்தில் உட்காரலாம், இல்லை அர்த்த பத்மாசனம் உட்காந்துடலாம். இப்படி உட்காரக்குள்ள உங்களுக்கு முதுகு தண்டு நேராக இருக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது நம்முடைய அத பிரதிபிக்கா என்ன